இப்போ நம்ம முள்ளு முருங்கை இலை தோசைக்கு வந்து அரிசி, பச்சரிசி, புழுங்கரிசி ஊற வச்சுக்கிட்டேன். அதோடு வந்து கொஞ்சோண்டு உளுந்து போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். இப்போ அரைக்கிறதுக்கு மிளகு, ஜீரகம், பூண்டு போட்டுக்கிட்டோம். முள்ளு முருங்கை இலையை நல்லா தண்ணியை ஊற்றி அலசி எடுத்துக்கிறணும். இப்போ அது மாதிரி அலசியாச்சு. 2-3 அலசு அலசிட்டு இப்போ இதையும் நம்ம மிக்சியில் போட்டுக்கிறோம்.
இந்த வீடியோவை ஃபுல் வீடியோவாக பார்க்கணும்னா கீழே லிங்கு கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க எப்படி எப்படி தோசை செய்கிறதுன்னு.
இப்போ ஒரு 2 கரண்டி அரிசியை போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம தனியாக அரைச்சிக்கலாம். ஒரு 2 கரண்டி அரிசியை போட்டுக்கிடுவோம். ஏன்னா ஜார் சுத்தாதுல்ல, அதுக்காக. போதும், அரைச்சிக்கலாமா? இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். மிக்சி ஜார் போட்டாச்சா, அரைச்சிக்கலாம். இந்த பக்குவத்துக்கு நம்ம அரைச்சிக்கிற வேண்டியதை இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம்.
என்ன பண்றீங்க?
இதாம்மா, இது முள்ளு முருங்கை கீரை தோசைமா.
ஆ.
சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஒரு மருத்துவ குணம் கொண்டது.
ஆ.
சளிக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. நெஞ்சு சளி இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, நம்ம இந்த தோசை ஊற்றி சாப்பிட்டோம்னா கையில் பிடிச்ச மாதிரி.
ஆ. ஆ.
இந்த சொரக்காய் காலையில அறுத்தேன், அதை வச்சுதான் இப்போ நான் தடவிக்கிறேன்.
ஆ.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்மளுக்கு தடவுறதுக்கு. இந்த சொரக்காயை வச்சு அந்த சொரக்காய் காம்பை பிடிச்சிக்கிட்டு நம்ம தடவி ஊற்றணும்னு வச்சுக்கோ, ரொம்பவே நல்லா இருக்கும்.
ஆ. ஆ.
ரெண்டாவது இந்த முள்ளு முருங்கை இன்னொரு பேர் இதுக்கு உண்டு, கல்யாண முருங்கை இலைன்னு சொல்லுவாங்க இதை.
ஆ. ஆ.
இந்த தோசை வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து விரும்பி சாப்பிடலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். இதில் என்னென்ன சேர்த்துருக்கோம்னா கல்யாண முருங்கை இலை, கொஞ்சோண்டு பச்சரிசி, உளுந்து போட்டு நம்ம மிக்சியிலே அரைச்சிக்கிட்டோம்.
ஆ. ஆ.
அரைச்சிட்டு அந்த இலையை நல்லா கழுவிட்டு, அந்த நரம்பெல்லாம் எடுத்துட்டு கழுவிட்டு கொஞ்சோண்டு ஜீரகம், மிளகு, பூண்டு போட்டு சேர்த்து நம்ம மிக்சியிலே அரைச்சிக்கிட்டு இப்போ தோசையும் ஊற்றிட்டோம்.
ஆ. ஆ.
இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு.
ஆ.
அங்கே இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கிறோம்.
ஆ. ஆ.
எல்லாருமே இதை சாப்பிடலாம்.
ஆ.
அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இதில் இருக்குது. எண்ணில் அடங்காத மருத்துவம்.
ஆ.
மூக்கடைப்பு, தலைவலி, நம்மளுக்கு நெஞ்சு சளி, தீராத நெஞ்சு சளிக்கெல்லாம் வாரத்தில் ஒரு 2 தடவை 3 தடவை இந்த மாதிரி தோசை ரொட்டி செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லா இருக்கும்.
ஆ.
இப்போ இதே கல்யாண முருங்கை இலையில நான் பூரி போடுவேன், நாளைக்கு செஞ்சு சாப்பிடுவோம்.
ஆ. ம்.
இப்போ நல்லா வெந்துருச்சு. நல்லா திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சுட்டோம். வாங்க இப்போ சாப்பிடுவோம். நான் வந்து சாம்பார் வச்சுருக்கேன். நீங்கள் சட்னி வேணாலும் தேங்காய் சட்னி வச்சுக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கல்யாண முருங்கை இலை தோசை சாப்பிட்றோம். நீங்களும் வாங்க சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம வீடியோவை ஃபுல் வீடியோவாக பாருங்க.
அம்மா சூப்பரா இருக்குமா.
நல்லா இருக்கா தங்கம்?
ஆ.
ரிஷி, உங்களுக்கு எப்படி இருக்கு? இந்தாங்க வைங்க. எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
Okay, bye.